ஐயோ யோ யோ யோ, இந்த ட்விட்டரை திறக்கவே முடியலங்க. இந்த ட்விட்டரை திறந்தாலே ஏகப்பட்ட பேரோட கதறல் சத்தம் இருக்குல்ல, அது என் காதுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கு. என்னடா இப்படி கதறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கு. ஏற்கனவே இதை பத்தி டீட்டெயிலாக நம்ம ஒரு வீடியோ போட்டாச்சு. இருந்தாலும் இப்போ இந்த வீடியோல நம்ம பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மனுஷனுக்கு வன்மம் அப்படிங்கிறதுன்றது இருக்கலாம். ஆனா உடம்பு முழுக்க வன்மமா வந்து வாழக்கூடிய ஃபேன்ஸ் நான் இப்பதான் பாக்குறேன். வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் மத்தியில கூட அவ்வளவு வன்மம் இருக்காது போல, வெளியில இருக்கக்கூடிய ஃபேன்ஸுக்கு நடுவில் அவ்வளோ வன்மத்தை கொட்டுறாங்க. இப்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, புது புதுசா புது புது ஆட்களுக்கு இத்தனை நாட்கள்ல இல்லாத அளவுக்கு ஃபேண்டம் வந்திருக்கு. Vijay Vishal fandom, Anshitha fandom, ஜெஃப்ரிக்கு fandom, already சௌந்தர்யாவுக்கு இருக்கக்கூடிய ஃபேண்டம், இவங்கெல்லாம் அருணுக்கு ஃபேண்டம், இவங்கெல்லாம் புதுசா களத்துல இறங்கி சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. லாஜிக்கே இல்லை. அதை பத்தி நம்ம பேசுறதுக்கு நமக்கு ரைட்ஸே கிடையாது. ஏன்னா வார வாரம் நம்ம அதைத்தான் பண்றோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தெரியல. தெரியும், ஆனாலும் தெரியாத மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, நேத்தைக்கு ஜாக்லினுக்கு கிடைச்ச அந்த கிளாப்ஸ், அந்த கிளாப்ஸ் அந்த சத்தம் பல பேரை தூங்க விடாம பண்ணியிருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா அதுதான் இன்னைக்கு ட்விட்டர்ல பயங்கரமா ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கு. இதை சில பேர் எப்படி அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். ஆக்சுவலா பதினோரு வாரங்கள் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் ஆரம்பிச்சு பதினோரு வாரங்கள்ல அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுலே ஒரே ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு மட்டும்தான் பதினோரு வாரங்கள் தொடர்ச்சியான நாமினேஷன். அந்த பதினோரு வாரங்கள் தொடர் நாமினேஷன்ல இருந்து மக்களை சந்திச்சு அவங்க வந்து சேவ் செய்யப்பட்டு அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. ஒரு வாரம் கூட அவங்களுக்கான அப்ரிசியேஷன், அவங்க எதனா ஒரு நல்லது பண்றாங்க அப்படின்னா அதுக்கான அப்ரிசியேஷன் அவங்களுக்கு வந்தது கிடையாது. அதுக்கு மாறா கிரிட்டிக்ஸ் தான் அவங்களுக்கு நிறைய வந்திருக்கு. ஏகப்பட்ட ரோஸ்ட், ஏகப்பட்ட கிரிட்டிசிசம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிளாக் மார்க்கே அவங்கள வந்து குத்திட்டாங்க. ஒரு நாலு பேரை சேர்த்து வச்சு கேம் விளையாடுறாங்க, கோவா கேங்கு ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு கேம் விளையாடுறாங்க, அப்படி இப்படின்னு என்னென்னமோ விமர்சனத்தை வச்சாங்க. அந்த கண்டஸ்டன்ட்டுக்கு ஒரு நல்லது நடந்தால் கூட அதை அவங்களால ஏற்றுக்க முடியாத லெவலுக்கு அவங்கள வந்து அவ்வளோ டிப்ரெஷனில் ஆழ்த்தி வச்சிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியலை வெளி உலகத்தில் நமக்கு சப்போர்ட் இருக்கா, நம்மளை யாருன்னா விரும்புகிறாங்களா, என்ன நடக்குது, நம்ம பண்ணுறது சரியா தப்பா, நம்ம பண்ணுறது சரியா தப்பான்னு யார் சொல்லணும், அந்த அந்த ஷோவை நடத்தக்கூடிய ஹோஸ்ட் சொல்லணும். ஆனால் ஹோஸ்ட் வந்து நெகட்டிவை மட்டுமே சொல்கிறாரே தவிர்த்து ஒரு நாள் கூட பாசிட்டிவ் சொல்லவே இல்லையே. அப்போ நம்ம பண்ணுறது எல்லாமே நெகட்டிவாக தான் போகுதா அப்படின்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இருந்துச்சு. ஜாக்லினுக்கு தான், வேற யாருக்கு, ஜாக்லினுக்கு இருந்துச்சு. ஸோ அந்த சந்தேகம் எப்படி வெளிப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குன்னு வெளியில வந்து ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் இருக்காங்க, ஒரு ஆடியன்ஸ் கூட்டம் ஃபார்ம் ஆகுறாங்க. நீங்க ஆரம்பத்திலேருந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்லினுக்குன்னு ஃபேன்ஸ் கிடையாது. ஒட்டுமொத்தமாக எல்லாருமே ஜாக்லினை வெறுத்தாங்க. ஜாக்லின் மேலே அவ்வளோ வெறுப்பு மக்களுக்கு. நம்ம நிறையா பேசியிருக்கோம், என்னடா அந்த பொண்ணு எதுவுமே பண்ணலையா, அந்த பொண்ணு பாட்டு சும்மா தானே இருக்கு, ஏன் இவ்வளோ வெறுப்பை மக்கள் காட்டுறாங்க அப்படின்னு நம்ம கேட்ட கேள்விக்கு நான் டைரக்டாக வந்து நான் மக்கள்கிட்டே கேட்டேன் வீடியோ மூலமாக. அதுக்கு எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்தது.
Jacqueline Vijay T V product, Jacqueline பிரியங்காவுடைய friend, Jacqueline Priyanka மாதிரியே பண்ணுறாங்க, ஜாக்லின் வெளியில் என்னமோ பண்ணாங்க, ஜாக்லின் வந்து ஒரு கன்னிங்கு, ஜாக்லின் வந்து ஒரு நடிக்கிறா, அது இது பொய்க்காரி, என்னென்னமோ சொல்லி இதனால் எங்களுக்கு ஜாக்லினை பிடிக்காது அப்படி தான் சொன்னாங்க. ஆனால் போக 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 அந்த நிலைமை அப்படியே மாறுது. அந்த நிலைமையை மாற்றினது ஜாக்லின் தான். அவங்களுடைய கேம், அவங்களுடைய அந்த நேச்சர், எல்லா விஷயத்துக்கும் அவங்க அதாவது அதிகமாக பேச மாட்டாங்க, தேவையான இடத்துல பேசுவாங்க. ஆனால் பேச வேண்டியதை கரெக்டாக பேசிடுவாங்க. டாஸ்காக இருக்கட்டும் விட மாட்டாங்க. அது டீம் கேமாக இருந்தாலும் சரி, இண்டிவிஜுவல் கேமாக இருந்தாலும் சரி, அவங்களோட பெஸ்ட்டை கொடுக்காம அவங்க இருந்ததே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வாண்டடாக யாரை பற்றியும் பின்னாடி போய் புரணி பேசுறன்ற பேரில் அவங்கள பற்றி தப்பாக பேசுனது கிடையாது. இன்னைக்கு இவ்வளோ கதறக்கூடிய சௌந்தர்யா ஃபேன்ஸ்க்கு ஒரே ஒரு கேள்வி நான் கேட்க விரும்புறது என்ன அப்படின்னா, சௌந்தர்யா பற்றி எத்தனையோ பேர் ஜாக்லின் கிட்ட தப்பாக பேசியிருக்காங்க. நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் எடுத்து பாருங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அத்தனை பேர்கிட்டையும் ஜாக்லின் அதை டிஃபெண்ட் பண்ணி பேசினாங்க. சுனிதாலாம் ஓப்பனாக திட்டிகிட்டே போனாங்க, நீ என்ன சௌந்தர்யாவுக்கு இவ்வளோ இது பண்ணுற, முட்டு கொடுக்குற, ஏன்னா சௌந்தர்யாவெல்லாம் அவ்வளோ பாதுகாக்கிற, ப்ரொடெக்ட் பண்ணுற, அப்படி தான் அவங்கள சொல்லியிருக்காங்க. ஈவன் ராயனை கூட. ஸோ அவங்க ஒரு ஃப்ரெண்ட் அப்படின்ற ஒரு உணர்வு அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு உண்மையாக தான் இருந்திருக்காங்க. யார் முன்னாடியும் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை அவங்க விட்டு கொடுக்கல, அவங்க ஃப்ரெண்ட்ஸை விட்டு கொடுக்கல. யாரா வந்து சௌந்தர்யா பற்றி தப்பாக எதனா சொன்னால் கூட அவங்கள டிஃபெண்ட் பண்ணி தான் அவங்க பேசியிருப்பாங்க. சரி, அவள் அப்படிதான்டா, அவளுக்கு தெரியாதுடா, அவளுக்கு புரியாதுடா அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. சௌந்தர்யா மாதிரி எந்த இடத்துலையும் ஜாக்லின் வந்து பேசுனது கிடையாது. ஆனால் இப்போ ஒட்டுமொத்தமாக ஜாக்லின் மேலே வெறுப்பை வாரி இறக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஃபேன்ஸ் தான். ஏன் இந்த வெறுப்பு? இந்த இந்த வாரம் ஜாக்லினுடைய ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லி சில பேர் திட்டம் போட்டு ப்ரீ பிளான் தான் ப்ரீ பிளான் தான். ஏன்னா அவங்க வார வாரம் பார்க்குறாங்க, ஒருத்தர் கூட அங்கே ஜாக்லினுக்கு கை தட்டுறதுக்கு அங்கே ஆளே இல்லை. ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டுக்கும் அவங்களுக்கான ஆட்கள் அங்கே இருக்காங்க. இப்போ சௌந்தர்யாவுடைய சௌந்தர்யா அங்கே கண்டஸ்டண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள சார்ந்த ஆட்கள் அந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்காக பாஸ் கொடுப்பாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. பாஸ் கொடுப்பாங்க. ஃபேன்ஸாக வரலாம், ஃபேமிலியிலேருந்து வரலாம், யார் வேணாலும் வரலாம். ஸோ இப்படி எல்லாருக்கும் பாஸ் அப்படிங்கிறது போகும். ஜாக்லினுக்காக அங்கே வந்திருப்பாங்களே யாராச்சும், அவங்க யாராச்சும் கை தட்டுவாங்கன்னு பார்த்தா கூட அவங்களும் கை தட்டுறது கிடையாது. கை தட்டுறாங்களா இல்லை காட்டுறாங்களா, காட்டலையா, இல்லை அவங்க போகலையா, இப்படி நிறைய குழப்பங்கள் இருக்கும்போது ஒரு ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பிளான் பண்ணி நம்ம போவோம், இந்த வாரம் ஷூட்டிங்க்கு நம்ம போவோம், நம்ம போயிட்டு ஜாக்லினுக்கான அந்த சப்போர்ட்டை நம்ம கொடுப்போம், ஜாக்லினுக்கு அந்த ரெட் கார்பெட் உபசரிப்பு அப்படிங்கிறது கொடுக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டு ஒரு விஷயத்த பண்ணாங்க. ஆனால் அதை கூட அவங்களால பாசிட்டிவாக எடுத்துக்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு தெரியல நமக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. இதை காட்டணும், ஜாக்லினுக்கும் ஃபேன்ஸ் இருக்காங்க, நீங்க வந்து கலங்காதீங்க, நீங்க தயங்காதீங்கன்றதை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஷோக்கு ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒன்னா போயிருக்காங்க. போன இடத்துல அவங்களுக்கு வந்து பிடிச்ச ஒரு கண்டஸ்டண்ட்டை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் பேசும்பொழுது, அட்ரஸ் பண்ணும்பொழுது அவங்களுக்கு கை தட்டி கிளாப் பண்ணாங்க. இது ஒரு தப்புன்னு சொல்லி இவங்களுக்கு வந்து என்னன்னு தெரியல. அதாவது ஒரு வாரம் தான் கிளாப்ஸ் வந்துச்சு. இந்த ஒரு வாரம் கிளாப்ஸையே இவங்களால பொறுத்துக்க முடியல அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன். மேபி ஒரு வேளை ஜாக்லின் வந்து டைட்டில் வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுப்போமே, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்களை எத்தனை பேர் தற்கொலை பண்ணிப்பாங்கன்னு எனக்கு தெரியல. சீரியஸா எனக்கு அப்படிதான் இருக்குது. இத்தனை வாரங்களா தொடர்ச்சியா சௌந்தர்யாவுக்கு கிளாப்ஸ் வருது. அதை பத்தி யாரும் வந்து எதுவுமே மைண்ட் பண்ணிக்கல. எல்லாரும் வந்து அதை வந்து பிஆர் அப்படின்னு சொல்லலை. சௌந்தர்யா ஃபேன்ஸ் எல்லாருமே ஜென்ரல் ஆடியன்ஸு, ஆர்கானிக்காக சேர்ந்த கூட்டம், நாங்களாம் பிஆர் கிடையாது இப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு வாரம் தான் ஜாக்லினுக்கு அந்த கைத்தட்டல் அப்படிங்கிறது கிடைச்சது. உடனே இது பிஆர் கும்பல், எல்லா பிஆரும் சேர்ந்து பிளான் பண்ணி உள்ளே போய் வாண்டடாக ஒன்று பண்ணிட்டாங்க. இதில் உச்சக்கட்டமாக ஒரு சில பேர்லாம் என்ன ட்வீட் போடுறாங்க அப்படின்னா, ஜாக்லின் ஃபேன்ஸுன்ற பேரில் அங்கே ஜாக்லினுடைய பிஆர்க்கெல்லாம் உள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய ஜென்ரல் ஆடியன்ஸை வந்து மண்டையை கழுவி அவங்கள வந்து ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி அப்படித்தான் ஜாக்லினுக்கு வந்து கைத்தட்டினாங்க அப்படின்ற லெவலுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டுக்கும் ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டை வந்து அவங்களுடைய ஃபேன்ஸ் அங்கே போவாங்கல்ல, அப்படித்தானே ஜாக்லினுடைய ஃபேண்டம் அங்கே போயிருக்காங்க. இதில் என்ன தப்பு? அப்போ வார வாரம் சௌந்தர்யாவுக்கு கை தட்டுறவங்க யாரு? சௌந்தர்யா ஃபேன்ஸ் தானே. விஷாலுக்கு கை தட்டுறவங்க யாரு? விஷால் ஃபேன்ஸ் தானே. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் கை தட்டுறவங்க அவங்க ஃபேன்ஸ் தானே. அதே மாதிரி தானே ஜாக்லினுக்கும். ஆனால் இதை மட்டும் உங்களால் ஏன் பொறுத்துக்க முடியல? ஏன்னா அது ஜாக்லின். சௌந்தர்யாவுக்கு நேற்று கிளாப்ஸ் வரல. ஏன் வரல? நீங்க போகலை, அவ்வளோதானே. நீங்க யாருமே போகலை. போகாததுனால சௌந்தர்யாவுக்கு கிளாப்ஸ் வரல. நீங்க போயிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? ஜாக்லின் இந்த பக்கம் ஒரு நாலு பேர் கை தட்டுறாங்கன்னா சௌந்தர்யா ஒரு நாலு பேர் நீங்க கை தட்டியிருப்பீங்க. போங்க, இந்த வா இந்த வீக்கெண்ட் போங்க, போய் சௌந்தர்யாவுக்கு கிளாப் பண்ணுங்க. யாரு வேணான்னு சொன்னா? இது வரைக்கும் சௌந்தர்யாவுக்கு வந்த எந்த கிளாப்ஸை பத்தியுமே சௌந்தர்யா ஃபேன்ஸ் தாண்டி ஜாக்லின் ஃபேன்ஸ் கிரிட்டிசைஸ் பண்ணது கிடையாது. நாங்க பண்ணியிருக்கோம், அஸ் ரிவ்யூவரா நாங்க பண்ணியிருக்கோம். பட் அவங்க எல்லாருமே உங்களை வந்து ஃப்ரெண்ட்ஸாக தான் பார்க்குறாங்க. ஆனால் நீங்க ஏன் இவ்வளோ வன்மத்தை அவங்க மேலே கொட்டுறீங்கன்னு எனக்கு தெரில. நேத்துல இருந்து ஜாக்லினை பத்தின நெகட்டிவ் ட்வீட்ஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க சௌந்தர்யா ஃபேன்ஸ். உள்ள இருக்கக்கூடிய சௌந்தர்யாவும் ஜாக்லினும் நல்லா தான் இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கு. இதுல முழுக்க முழுக்க காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா தான். சௌந்தர்யா ஒரு ஒரு இடத்துலையும் ஜாக்லினை பத்தி பின்னாடி தவறா பேசுறது தான் அங்க பிரச்சனையே. ஜாக்லின் அந்த மாதிரி சௌந்தர்யாவை தூரத்துல வச்சு பார்க்கணும் அப்படின்னும் இவ கூட பேசக்கூடாது அப்படின்னா அவங்க நினைக்கல. எல்லாமே பண்றது சௌந்தர்யா தான். அப்படி பார்க்கும் பொழுது நீங்க அங்க வந்து என்ன பண்ணணும்? சம்பந்தமே இல்லாம நீங்க இத்தனைக்கும் இப்ப சௌந்தர்யா சுத்திக்கிட்டு இருக்காங்களே விஷால்னு ஒருத்தர், அந்த ஒருத்தர் தான் சௌந்தர்யா எல்லாரும் கூட தப்பா பழகுறா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு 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 குற்றச்சாட்டை அவங்க மேல வச்சார். ஆனா அவங்களுக்கு இப்ப சப்போர்ட் பண்ணி ஒரு குரூப் இறங்கியிருக்கு. விஷாலை வந்து விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்ணிட்டாரு, விஷாலை வந்து விஜய் சேதுபதி அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி. ஏன்னா இத்தனை நாளா சௌந்தர்யாவை வந்து அவன் அப்படி பேசினா அப்படி இப்படின்னு வந்து கொந்தளிச்சிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு எங்க இருந்து திடீர்னு விஷால் மேல இவ்வளோ பாசம்? ஒரு இடத்துல கூட வந்து விட்டு கொடுக்காத ஜாக்லின் மேல உங்களுக்கு இவ்வளோ வன்மம் இருக்கு. அந்த பொண்ணை பத்தி அவ்வளோ தரைக்குறைவா பேசின விஷால் மேல உங்களுக்கு இவ்வளோ கரிசனமா?
அப்பதான் நீங்க இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விஷால் வந்து டைட்டில் வின் பண்ண போறது கிடையாது. ஜாக்லினுக்கு டைட்டில் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து கண் உறுத்துதே. எப்படி இதுதான் இவங்களுக்கு கண்ணு உறுத்துது. சௌந்தர்யாவை தாண்டி எங்க ஜாக்லின் ஜெயிச்சிட போறாங்க அப்படின்றதுனால ஜாக்லின் கிட்ட ஜாக்லினுக்குன்னு கிடைக்கக்கூடிய சில நல்ல விஷயங்களை கூட இவனுங்க வந்து வேற மாதிரி மாத்துறதுல முழு முயற்சியா இறங்கிட்டு இருக்கானுங்க உள்ள. அசிங்கமா இல்லையா? ஜெனியூனான கிளாப்ஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஜாக்லினுக்கு கிடைச்ச அந்த கிளாப்ஸ் அப்படிங்கிறது என்னதான் அவங்க திட்டம் போட்டு போயிருந்தாலும் அவங்க எல்லாருமே ஃபேன்ஸ். அவங்களுடைய சப்போர்ட்டை அவங்களுடைய அந்த ஒரு அவங்க பெரிதும் நேசிக்கக்கூடிய ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு அவங்க காட்டுறதுக்கு போயிருக்காங்க. இது தப்பே கிடையாது. இது எப்படி நீங்க வந்து தப்புன்னு சொல்ல முடியும்? இது வந்து அசிங்கமா இருக்கு, இது வந்து கேவலமான செயல், இது வந்து பிளான் பண்ணி பண்றீங்க, இது ஆர்கானிக் கிடையாது. வேற என்னதான்டா ஆர்கானிக்கு? சௌந்தர்யாவுக்கு வடக்கன்ஸ்லாம் ட்வீட் போடுறாங்களே அதுதான் ஆர்கானிக்கா? சம்பந்தமே இல்லாம பேரே தெரியாம ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க, இது இது ஆர்கானிக்கா? கேவலமா இறங்கி வந்து பிஆர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே ட்விட்டர்ல, இதுதான் வந்து ஆர்கானிக்கா? சௌந்தர்யா தப்பே பண்ணாலும் சௌந்தர்யா ஒண்ணுமே பண்ணலனாலும் எல்லாமே சௌந்தர்யா பண்ண மாதிரி ஒரு பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, இதுதான் ஆர்கானிக்கா? ஸோ வன்மத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த வன்மத்தை நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்கனாலே உங்களுடைய கண்டஸ்டன்ட் உள்ளுக்குள்ள நல்லா சர்வை பண்ண முடியும். நீங்கள் வந்து வெளியில இருந்து ஒரு கண்டஸ்டன்ட் மேலே வன்மத்தை கொட்ட கொட்ட இது யார் வந்து யாருக்கு அது போய் மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக சேரும் அப்படின்னா சௌந்தர்யாவுக்கு தான். நியாயமா பேசுங்க, நியாயமா பேசுங்க. நீங்க போனா ஃபேன்ஸு, அவங்க போனா பிஆர்னா என்னது இது? ஏன் ஜாக்லினுக்கு ஃபேன்ஸே கிடையாதா? அப்புறம் நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஜாக்லினுக்கு தான் ரெட் கார்பெட் கொடுக்கணும்னு சொன்னவங்க யாரு? அவங்களாம் பிஆரா? அவங்களாம் பிஆரா? சரி, சௌந்தர்யாவுக்கு தான் மிகப்பெரிய ஃபேண்டம் இருக்குல்ல, முத்துக்குமரனுக்கு ஓட் பண்ணி முத்துக்குமரனுக்கு கொடுக்க வச்சிருக்கலாமே, ஏன் ஜாக்லினுக்கு போக விட்டீங்க? இப்படி பல கேள்விகள் நம்மளும் கேட்கலாம். அதனால கேவலமா இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்த, நல்லதா நடந்த ஒரு விஷயத்த, அவங்க வந்து ஆசைப்பட்டு செஞ்ச ஒரு விஷயத்த இப்படி கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க. முடிஞ்சா இந்த வாரம் நீங்க போங்க, முடிஞ்சா எப்படி ஜாக்லின் ஃபேண்டம் போனாங்களோ நீங்க போங்க, போய் சௌந்தர்யாவுக்கு கை தட்டுங்க. யாரு வேணான்னு சொன்னா அதை பண்ணுங்கடா. அதை விட்டுட்டு எதுக்குடா இப்படி வந்து ஏன் இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுடைய கண்டஸ்டன்ட் வந்து அங்க எப்படி இருக்காங்களோ அதான். ஜாக்லினுடைய ஃபேன்ஸ் கிட்ட இவ்வளோ வன்மத்தையும் இவ்வளோ ஹேட்டரையும் நான் பார்க்கல. ஆனா சௌந்தர்யா ஃபேன்ஸ் கிட்ட நான் இவ்வளோ பார்க்குறேன் அப்படின்னா சௌந்தர்யா ஃபேன்ஸ் சௌந்தர்யா மாதிரி தானே இருப்பாங்க. தலைவன் எப்படியோ அப்படிதானே மக்களும் வழியே தானே இருப்பாங்க. அதே மாதிரி தலைவி வழியில இந்த தொண்டர்களும் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து என்ன காட்டுது அப்படின்னா டிசர்விங்கான ஒரு பர்சன் வந்து நிச்சயமா சௌந்தர்யா கிடையாது அப்படிங்கிறது தான் காட்டுது. ஏன்னா உங்களுக்கே இந்த அளவுக்கு வந்து வன்மம் இருக்கு அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சௌந்தர்யாவுக்கு எந்த அளவுக்கு வன்மம் இருக்கும்?
அதைத்தான் அவங்க அப்பப்போ காட்டிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு தான் அவங்க அப்பப்போ வாங்கிக்கிட்டும் இருக்காங்க. இப்போ ப்ளஸ் நீங்கள் வந்து வெளியே இருந்து என்ன பண்ணுறீங்க, அதை ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு நீங்களும் ஒரு விஷயத்த பண்ணுறீங்க, பண்ணுங்க. ஸோ இது அவ்வளோதான். ஜாக்லினுக்கு கிடைச்ச அந்த கைத்தட்டல் இன்னைக்கு பல பேரை தூக்க தூ ஸோ இறுதியாக ஸோ இதான் மக்களே, ஜாக்லினுக்கு இந்த வாரம் கிடைச்ச அந்த ஒரு பெரிய ஒரு வரவேற்பு அப்படிங்கிறது பல பேரை வந்து பாதிச்சிருக்கு, மன ரீதியாக பாதிச்சிருக்கு, மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மன ரீதியாக பாதிக்கப்பட்டதுனால தான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம தூக்கம் இல்லாம அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு அதை இதைன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி கிறுக்கு பிடிச்ச மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க. எப்படி இது நடந்துச்சு, how is it possible, இதை நாங்கள் எப்படி நாங்கள் அலோவ் பண்ணோம், இவ்வளோ நாங்கள் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோமே, நாங்கள் ஏன் போல, இருங்கடா இந்த வீக்கெண்டில் நாங்கள் போறோம்னு சொல்லி ஒரு கூட்டம் இறங்கும். அப்புறமா பார்ப்போம் அது பிஆரா இல்லை வந்து ஆடியன்ஸா அப்படிங்கிறத நம்ம அப்போ பேசிப்போம். நம்ம இவ்வளோ கேவலமெல்லாம் பேச போகிறது கிடையாது. ஆனால் இவங்க இவங்க வந்து பேசுவாங்க, நம்ம அந்த லெவலுக்கு இறங்க வேணாம், நம்ம போகிற போக்கில் போவோம். ஸோ நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க? இப்போ ஜாக்லினுக்கு கிடைச்ச இந்த கைத்தட்டலை வந்து ஃபேக்குன்னு சொல்லி சௌந்தர்யா ஃபேன்ஸ் வந்து உருட்டக்கூடிய அந்த உருட்டுகளை பார்க்கும் பொழுது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து கை அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.